வந்து நமக்கு மதுரைக்கு பேர் போன நம்ம மதுரை மல்லி தாங்க, குண்டு மல்லி. பாருங்க, ஒம்பது கண்ணி இருக்குது நம்மகிட்ட. சரிங்களா? நம்ம வந்து எங்களுக்கு வந்து விவசாயமே வந்து மல்லிகைப்பூ செடி மட்டும்தான் விவசாயம். இந்த செடிகளை பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அரும்புகள் வந்து பூத்துருக்கு பாருங்கள். சரிங்களா? நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து நமக்கு வந்து மல்லிகைப்பூ செடி நாற்று வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாற்றும் சொல்லுவோம், பதியம்னு சொல்லுவோம், செடின்னு சொல்லுவோம். சரிங்களா? நமக்கு வந்து எட்டு மாத செடி, ஆறு மாத செடி, ஒரு வருஷ செடி இந்த முறையில் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அரும்பு இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து தோட்டம் இப்போ மல்லிகைப்பூ செடி தோட்டம் வேணும் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் வேறு எங்கேயும் போக தேவையில்லை. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பா பார்க்குறீங்களா எப்படி நாற்று இருக்குன்னு பாருங்கள், எப்படி செடி இருக்குன்னு பாருங்கள். இந்த செடியோட உயரத்தை பாருங்கள். இது கிட்டத்தட்ட அஞ்சு அடி உயரம் இருக்கும். நீங்கள் எவ்வளோ அடிக்கு வேணாலும் நீங்கள் வளர்க்கலாம். கவாத்து பண்ணணும் அப்பப்போ. அப்போ தான் இந்த மாதிரி அரும்புகள் நீங்கள் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து நாற்று எப்போ வேணாலும் வந்து கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். தகவலும் உங்களுக்கு சொல்லுவோம். சரிங்களா? உங்களுக்கு எப்போ வேணாலும் ராமேஸ்வரத்துக்கு வந்தால் உங்களுக்கு மல்லிகைப்பூ செடி தேவை என்றால் எங்கள் என் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல முறையில் குறைவான இதில் நான் வந்து மல்லிகைப்பூ செடி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.